ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ரோட் சைட்ஸில் கிடைக்கக்கூடிய காளான் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ரோட் சைட்ஸில் காளான் ரெசிபியில் காளான் போட மாட்டாங்க, முட்டைக்கோஸ் தான் சேர்த்து செய்வாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு 2 கப் அளவுக்கு முட்டைக்கோஸ் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். 2 கப் முட்டைக்கோஸ் சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை 1 கப் அளவுக்கு முட்டைக்கோஸும் 1 கப் அளவுக்கு காளானும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துறதுனாலும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க, சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 1/4 கப் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மாவு நம்மளோட சேர்த்த பொடி எல்லாமே முட்டைக்கோஸில் ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா பக்கோடா மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்றாம ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரியே மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு வச்சுட்டேன். இதோடவே ரெட் ஃபுட் கலர் பிஞ்ச் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது வீடியோ பர்பஸ்க்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுட் கலரையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சோன்னா தான் நம்ம ஆயிலில் போட்டு எடுக்கும்போது நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா சூடான ஆயிலில் நம்ம பக்கோடா மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஆயில் நல்லா ஃபுல் ஹீட்டில் வச்சு பொரிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து நான் போட்டுக்கிறேன். ரொம்ப கெட்டி கெட்டியாக போடாமல் நல்லா பிரித்து விட்டு நம்ம பக்கோடாவெல்லாம் எப்படி உதுத்து விட்டு போடுவோமோ அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் முட்டைகோஸை ஆயிலில் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்பதான் உள்ள இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா நான் வெளியே எடுத்துக்கிறேன். இதை அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இப்போ மீதி இருக்கிற முட்டைக்கோசையும் இதே போல் சேர்த்து பக்கோடா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம முட்டைக்கோஸ் பக்கோடா ரெடி பண்ணியாச்சுங்க. சும்மா சாப்பிடவே ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சதை அப்படியே வச்சுருவோம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுக்கிறேங்க. பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க.
வெங்காயத்தோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறேன்.
இதோடவே அரை டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க.
அரை டீஸ்பூன் போல் கரம் மசால் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். பொடி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்க, பொடியையும் சேர்த்து நல்லா ஆனியனோடையே நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் சோயா சாஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. டார்க் சோயா சாஸ் அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு 1/4 கப் போல் டொமேட்டோ கெச்சப் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ டொமேட்டோ சாஸையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இதோட 2 டீஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்து கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா நம்மளுக்கு சாஸ் மாதிரி திக்காக கிடைக்கிறக்காக தான் கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணுறது. இப்போ கரைச்ச கார்ன்ஃப்ளவரை நம்ம ஊற்றி எடுத்துக்குவோம். இதோடவே ஒரு கப் போல் தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துனோடனேயே நல்லா கெட்டியாக நம்மளுக்கு க்ரீமியாக சாஸ் மாதிரி கிடைக்கும். அதனால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பை அளவாக போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம முட்டைக்கோஸ் வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், சாஸ்லேயும் உப்பு இருக்கும். அதனால உப்பு வந்து கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கெட்டியாகி கிடைக்கும். இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டேன். நல்லா திக்காய் வந்திருக்கு பாருங்க. இப்போ இதோட நம்ம பொரிச்சு வச்ச முட்டைக்கோஸை ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸை நம்ம பொரிச்சதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கலந்து விடும்போது முட்டைக்கோஸ் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகி கிடைக்குங்க. அப்போ கரண்டி வச்சு நல்லா மெதுவாக இந்த மாதிரி அமுத்தி விட்டீங்கன்னா நல்லா உடஞ்சி நம்மளுக்கு காளான் வந்து ரெடி ஆயிடும். இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலேயே கூட முட்டைக்கோஸை பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டோன்னே நல்லா அந்த சூட்டுக்கு முட்டைக்கோஸ் வந்து நல்லா அப்படியே உடைய ஆரம்பிக்கும். நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ரோட் சைட் காளான் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான், நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். நல்லா சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளோட ரோட் சைட் காளான் ரொம்பவே டேஸ்ட்டாக வந்திருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம 2 கப் போல் முட்டைக்கோஸ் சேர்த்ததுக்கு பதிலாக நீங்கள் 1 கப் போல் முட்டைக்கோசும் 1 கப் போல் காளானும் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். காளானோட கொஞ்சமாக ஆனியன் வந்து சேர்த்துட்டு அதோடவே மல்லித்தழையும் சேர்த்து நல்லா சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட ரோட் சைட் காளான் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே நம்மளோட பூரி வந்து உடச்சி விட்டுக்கலாம், பானிபூரியை.
இனிமேல் காளானுக்காக கடைக்கு போகாமல் வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.